நம்மளுடைய புத்தி லைன் அவ்வளோ கிளியரா இருக்கணும். பாபா வந்து ஒரு டைரக்ஷன் கொடுக்குறாருன்னா உடனே நம்ம ரெடி ஆயிடணும். உஸ் தரஃப் உஸ் சமय குச் भी सोचने की जरूरत ना हो. அந்த சமயத்துல எதையுமே யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்கக்கூடாது. அச்சானக் ஏக் he question ஆயேகா. திடீர்னு ஒரு கேள்வி வரும், கொஸ்டின் பேப்பர். ஆர்டர் ஹோகா, ஒரு ஆர்டர் போடுவாரு. யஹான் he byte Zhao. திடீர்னு ஆர்டர் வரும். நம்ம மதுவன் போயிருப்போம் பாபா மீட்டுக்காக இல்ல பட்டிக்காக. திடீர்னு பாபா சொல்லுவாரு, இனி நீங்க ரிட்டர்ன் வீட்டுக்கு போகாதீங்க, இங்கேயே உட்காந்துருங்க மதுபன்ல. யஹா பவுன்ச் ஜாவோ, இல்ல நம்ம வீட்டுல இருப்போம், மதுபனுக்கு வந்து சேருங்கன்னு ஆர்டர் கிடைக்குது. எப்படியோ பாபா டச் பண்றாரு. तो कोई भी बात व संबंध याद न आई तब नंबर 1 पास हो सकेंगे. ஏற்கனவே மதுபன்ல இருக்கிறவங்களே இங்கேயே இருங்கன்னா இருந்துடணும். ரிலேஷனை போய் பார்க்கணும், ஃப்ரெண்ட்ஸை போய் பார்க்கணும்னு நினைக்கக்கூடாது. மதுபனுக்கு வாங்கன்னு கூப்பிடுறாருல, அந்த லாஸ்ட் சீன் சொல்றாரு. மதுபன்ல பாபா பிரத்யக்ஷம் ஆவார்ல லாஸ்ட் சீன்ல, நாஸ்ட்ரடாமஸ் கூட சொல்லியிருக்கிறாரு. பகல்ல பௌர்ணமி தோன்றும் ஒரு மலை மேல பாரத நாட்டுல, அங்கிருந்து கடவுள் பிரத்யட்சம் ஆவாரு. பகல்ல பௌர்ணமின்னா என்ன அர்த்தம்? இந்த எல்லா பிகேஸும் சேர்ந்து யோக சக்தினால ஏதோ நடக்க போகுது. அதுக்கு அவரை வந்து நம்மளை இவ்வளவு வருஷம் ரெடி பண்ணது அந்த ஃபைனலுக்காக. அதனால வந்தவங்களே அங்கேயே இருங்க. ஏற்கனவே எந்த ஊர் மூளை முடுக்கலனால மேல அங்க வாங்கன்னு கூப்பிட போறாரு. நீங்க வர ஃபிளைட்டு தான் கடைசி ஃபிளைட்டா இருக்கும், நீங்க வர ட்ரெயின் தான் கடைசி ட்ரெயினா இருக்கும். அதோட முடிஞ்சிடும். அப்புறம் கம்யூனிகேஷன் கட் ஆயிடும். புரியுதுங்களா? ஆனா பாபா கூப்பிட்டாரு, ஆனா ரிலேஷன்லாம் விட்டு எப்படி போறது? அவரு கூப்பிடுவாரு, நான் எப்படி இதெல்லாம் விட்டுட்டு போறது? அங்க இருக்க சொல்றாரு, ஆனா நான் வீட்டுக்கு போய் தான் ஆகணும் அப்படின்னு வரவங்களும் இருப்பாங்க, இங்க இருந்து போகாதவங்களும் இருப்பாங்க. ஆனா யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்கோ அவங்க என்ன பண்ணுவாங்க, போயிடுவாங்க மதுபனுக்கு. லேக்கின் ये सब அச்சானக்கா பேப்பர் ஹோகா. இது திடீர்னு தான் இந்த பேப்பர் வரும், கடைசி பேப்பர் இது. இஸ்லியே எவர் ரெடி போனோம் அந்த பேப்பர்ல கூப்பிட்டா போயிடுங்க இல்லையா? அது மாதிரி அங்க இருக்கும்போது இங்க இருங்கன்னு பாபாவோட டைரக்ஷன் வருதுன்னா இருந்துருங்க. இருந்த நம்ம விநாசத்தை பார்க்கலாம், ஸ்தாபனை பண்ணலாம். எவ்வளவு பெரிய சேவை அது, இருக்கிறதுல ஹையஸ்ட் சேவை அதுதான். சரிங்களா? அந்த நேரத்துல எதுவுமே ஞாபகம் வரக்கூடாது.